அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கியம் தொடர்பான வினா விடைகள். கடந்த சில பதிவுகள் பார்த்தோம், அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பதிவும் அமைகின்றது. குறிப்பாக பார்த்தோம்னா சிற்றிலக்கியங்கள் குறித்த வினா விடைகள் இந்த பகுதியில் அமைகின்றது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிற்றிலக்கியங்களை முந்தைய காலகட்டத்தில் எவ்வாறு அழைத்தனர்? அதன் பொருள் என்ன? பிரபந்தம் என்று அழைத்தனர். அதன் பொருள் நன்கு வடிவமைக்கப்பட்டது என்பது ஆகும். சிற்றிலக்கியங்கள் தொன்னூற்று ஆறு என்று முதன் முதலில் கூறிய நூல் பிரபந்த மரபியல், அதாவது கிபி பதினாறாம் நூற்றாண்டில் இயற்றப்பெற்ற நூல். அது என்னவென்று கூறுகின்றது? பிள்ளைக்கவி முதல் புராணம் ஈறாக தொன்னூற்றாறு என்னும் தொகையது ஆம் என்று கூறுகின்றது. நன்றாக பார்த்து கொள்ளுங்கப்ப. அதாவது தேர்வுல வந்து இந்த தொடர் எதில் இடம்பெறுகிறது என்று அமையலாம். அதாவது எது எதற்கான சூத்திரம் என்றும் வினா அமையலாம். சரிங்களா? சங்க காலத்திலேயே சிற்றிலக்கியங்கள் தோன்றிவிட்டன என்பதற்கான சான்றுகள் பத்துப்பாட்டில் உள்ள ஆற்றுப்படை நூல்கள். அவை ஐந்து. அதாவது திருமுருகாற்றுப்படை, பொருநர் ஆற்றுப்படை, சிறுபான் ஆற்றுப்படை, பெரும்பான் ஆற்றுப்படை, கூத்தர் ஆற்றுப்படை. கூத்தர் ஆற்றுப்படைன்னா என்ன அர்த்தம்? மலைபடுகடாம் என்கின்ற நூல். சரிங்களா? இதனுடைய வேறு பெயர் தான் கூத்தர் ஆற்றுப்படை. அடுத்து சங்கம் மருவிய காலத்து சிற்றிலக்கியங்கள் எனப்படுவன என்னென்ன? பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது. அப்ப சங்க காலகட்டத்திலிருந்தே சிற்றிலக்கியங்கள் வந்திருக்கின்றன. சரிங்களா? நாயன்மார்கள் இயற்றிய சிற்றிலக்கியங்கள் திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் காரைக்கால் அம்மையார் இயற்றியது. அதே போன்று திருநாவுக்கரசர் இயற்றியது திருத்தாண்டகம், மாணிக்க வாசகர் இயற்றியதால் திரு தசாங்கம், திருக்கோவையார். இதெல்லாம் சிற்றிலக்கியம்தான். சரிங்களா? இது இன்னுமே சொல்லப்படுந்தாக்கும் திருவங்க மாலை அப்படின்னு சொல்லி திருநாவுக்கரசர் பாடிய நூலும் சிற்றிலக்கிய வகைதான். சில சான்றுகள் இங்கே கொடுக்கப்பெற்றன. சரிங்களா? ஆழ்வார்கள் பாடிய சிற்றிலக்கியங்கள் என்னும் பொழுது திருமங்கை ஆழ்வார் பாடிய திரு குறுந்தாண்டகம், திரு நெடுந்தாண்டகம். சரிங்களா? ஆக சங்க இலக்கியம் என்று கூறினாலும் சிற்றிலக்கிய காலம் என்று எதனை குறிப்பார்கள்? கிபி பதினைந்தாம் நூற்றாண்டு முதல் கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை. பெண்களின் கண்களை புகழ்ந்து பாடும் இலக்கியம் நயனப்பத்து. தசாங்கம் என்பதன் உறுப்புகள். தசாங்கம் தஸ் அங்கம், அதாவது தஸ்னாக்கும் பத்துன்னு அர்த்தம். தச கூட்டல் அங்கம், அப்ப பத்து உறுப்புகள் என்னென்ன? அதாவது அரசனுடைய உடை, கொடி, முரசு, தேர், யானை, படை, குதிரை, செங்கோல், நாடு, நகரம் ஆகிய பத்து உறுப்புகளையும் பாட பாடுவதுதான் தசாங்கம் எனப்படும்.
சரிங்களா? உறுப்புகளை பொதுவாக புகழ்ந்து பாடும் இலக்கியம் அங்க மாலை. அங்கம் என்றால் உடல் என்று பொருள். அப்ப அதன் உறுப்புகளை புகழ்ந்து பாடுகின்ற இலக்கியம் அங்கமாலை. இசை மற்றும் இசை நாடகம் அடிப்படையிலான இலக்கியங்களின் வகைகள் தெம்மாங்கு, கும்மி, சிந்து, கீர்த்தனை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இசை வடிவத்துக்கானது. இசை நாடகம் என்னும் பொழுது பள்ளு, குறவஞ்சி ஆகியன. சரிங்களா? கோவை இலக்கியத்தின் அமைப்பு நானூறு அகப்பொருள் துறைகளை இணைத்து கோவையாக பாடப்பட்ட சிற்றிலக்கிய வகை. அத கட்டளை கலித்துறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? கோவை அப்படின்னாலே இந்த சொல் தான் நினைவு வரணும், அல்லது அகப்பொருள் துறை. இந்த மூன்று ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய சொற்கள். சரிங்களா? பள்ளி எழுச்சி என்ற இலக்கிய வகை தோன்ற காரணமாக அமைந்த துறை எது? துயில் எடை நிலை. அதாவது புறப்பொருள் வெண்பா மாலை, இந்த தொல்காப்பியருடைய ஆஹ் புறத்திணையியல் அதுல எல்லாம் நம்ம பார்க்கலாம். துயில் எடை நிலை, அதாவது எடைனாக்க எழுதல்னு அர்த்தம். துயில், அப்ப துயிலிருந்து எழுகின்ற நிலைதான் துயில் எடை நிலை. அதுவே நம்ம வந்து அந்த காலகட்டத்தில் பள்ளி எழுச்சி என்று அழைக்கப்பெறுகின்றது. ஒரே பொருண்மையில் பாடப்படுகின்ற இலக்கிய வகைகள் தசாங்கம், தசாங்க பத்து, தசாங்க தயல், சின்ன பூ எல்லாமே பத்து பா இதுவாக அமைவது உறுப்புகளால். சரிங்களா? குறிப்பிட்ட பாடல் எண்ணிக்கையில் இலக்கியம் படைத்தல் என்னும் விதத்தில் அமைந்த சிற்றிலக்கிய வகைகள். குறிப்பிட்ட பாடல் எண்ணிக்கை பதிகம். அப்ப பதிகம்னாக்கும் பத்து பாடல்கள் கொண்ட அமைப்பு, அந்த சிற்றிலக்கியம் பதிகம் என்று அழைக்கப்படும். சதங்கம், சதகம் என்றால் சதம் என்றால் நூறு என்று பொருள். அப்ப நூறு பாடல்களால் பாடப்படுகின்ற இலக்கியம் சதகம் என்று அழைக்கப்பெறும். அதான் பாடல் எண்ணிக்கை. சரிங்களா? கட்டுவீச்சு என்னும் குறிப்பை பக்தி இலக்கியத்தில் எங்கு காணலாம்? நம்மாழ்வார் திருமொழியினுடைய சிறிய திருமடல் ஆகிய இரண்டிலும் நாம் காணலாம். குறவஞ்சி நூல்களின் தொடக்கத்தில் காணப்படும் பகுதியின் பெயர் என்ன? அதில் என்னென்ன இடம்பெறும்? குறவஞ்சி நூல்களின் தொடக்கத்தில் காணப்படும் பகுதியின் பெயர் பாயிரம். சரிங்களா? இதில் இடம்பெறுவன கடவுள் வணக்கம், தோடயம், நூல் பயன், அவை அடக்கம். தோடயம் என்றால் என்ன? இது வந்து தோடகம் என்கின்ற வடமொழி சொல்லிலிருந்து உண்டான சொல் இது. சரிங்களா? சரி, அதன் பொருள் என்ன? பாயிரத்தின் முதல் பாடல் என்பது இதன் பொருள். தூது இலக்கிய வகையின் முதல் நூல் எது? நெஞ்சி விடு தூது, உமாபதி சிவாச்சாரியார் அவர்கள் எழுதிய நூல். காலம் கிபி பதினான்கு. பாட்டுடை தலைவன் பெயரால் பெயர் பெறும் குறவஞ்சி நூல்களும் ஒன்று. சான்று தியாகேசர் குறவஞ்சி. இடத்தை பொறுத்து அமையும் திருக்குற்றால குறவஞ்சி. அப்போ குற்றாலத்தை அடிப்படையாக கொண்டு அந்த மாதிரி ஒவ்வொரு பெயரால் அமைகின்ற நூல்கள் இருக்கின்றன. சரிங்களா? மாரி வாயில், இந்த இடத்துல வந்து இடைநெறி வரணும். மாரி வாயில் என்ற தூது நூலை இயற்றியவர் சோமசுந்தர பாரதியார். தூது நூலின் அமைப்பில் கடைசியாக இடம்பெறும் பகுதி தூது வேண்டுதல் என்ற பகுதி.
சரிங்களா? ஆக இந்த தமிழ் இலக்கிய வினாவிடைகள் என்னும் தொடரில் வந்து நம்ம இன்றைக்கு சிற்றிலக்கியங்கள் குறித்த வினாக்கள் பார்த்தோம்ப்பா. இதே போன்ற புதிய பதிவு அடுத்து இதனை தொடர்ச்சியாக கொண்டு அமைகின்றது. அதே போன்று இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்க. அடுத்து என்ன பதிவு வேண்டும் என்பதனையும் குறிப்பிடுங்கள். சரிங்கப்ப, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.